பகலில் பரபரப்பாக பக்திமயத்துடன் காணப்பட்ட கருப்பண்ணசாமி கோயிலும் கட்டக்கூத்தன்பட்டி கிராமமும் இரவில் வண்ண வண்ண விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்டு அற்புதமாக ஜொலிப்பதை இப்பொழுது காணலாம். கல்லிலே கலைவண்ணம் கண்ட நம் முன்னோர்களின் ரத்தம் அல்லவா நாம். வண்ண வண்ண விளக்குகளால் வானத்தையே மூடி அழகு பார்க்கும் கலையை கற்றுக்கொண்டவர்களே நாம். கட்டக்கூத்தன்பட்டியை வண்ண வண்ண விளக்குகள் வெளிச்சத்தில் அழகுபடுத்திய அந்த அற்புத காட்சியை தான் நாம் இப்பொழுது பார்க்கின்றோம்.
பெயர் வைப்பதிலும் பெயர் பெறுவதிலும் பெருமை கண்டவர்கள் நம் முன்னோர்கள். அப்படித்தான் கருப்பசாமிக்கு நூற்றி எட்டு பெயர்களைச் சூட்டி அழகு பார்த்தவர்களும் நம் முன்னோர்கள்தான். கருப்பண்ணசாமி, முன்னோடி கருப்பசாமி, பெரிய கருப்பசாமி, சின்ன கருப்பசாமி, சந்தன கருப்பசாமி, மாசான கருப்பசாமி, ஆகாய கருப்பசாமி, பதினெட்டாம்படி கருப்பசாமி, பாரி கருப்பசாமி, பிகாலவாடி கருப்பசாமி, முத்து கருப்பசாமி, உத்திர கருப்பசாமி, ஒண்டி கருப்பசாமி, நொண்டி கருப்பசாமி, சப்பானி கருப்பசாமி, காந்தமலை கருப்பசாமி, சமய கருப்பசாமி, குரட்டை கருப்பசாமி, வேட்டை கருப்பசாமி, கணவாய் கருப்பசாமி, மாங்காடு கருப்பசாமி, சங்கிலி கருப்பசாமி, மேலமடை கருப்பசாமி, தோப்பு கருப்பசாமி, குடல்வெட்டி கருப்பசாமி, வல்லங்காட்டு கருப்பசாமி, வழிவிடும் கருப்பசாமி, வட்டமலை கருப்பசாமி, வானமுட்டி கருப்பசாமி, பனையடி கருப்பசாமி, கிராம கருப்பசாமி, ரணவீர கருப்பசாமி, ஈசான கருப்பசாமி, மஞ்ச கருப்பசாமி, கருங்காலி கருப்பசாமி, பாலகருப்பசாமி, ஓரகருப்பசாமி, பேயாண்டி கருப்பசாமி, அகோர கருப்பசாமி, பாளையத்து கருப்பசாமி, மஞ்சன கருப்பசாமி, கொக்குவெட்டி கருப்பசாமி, குருபலங்கருப்பசாமி, வன்னி கருப்பசாமி. இப்படி ஒவ்வொரு ஊரிலும் ஒவ்வொரு பெயர்களோடு வாழ்ந்து வந்த நம் முன்னோர்களின் தெய்வம் கருப்பண்ணசாமியை மனம் கூர்ந்து மகிழ்ந்து மண்டியிட்டு வணங்குவோம்.
இறையருள் பெறுவதற்கு இறைவன் மீது பற்று மட்டுமே வேண்டும். கருப்பண்ணசாமியை பற்றிக் கொள்வோம். வாழ்க்கையை வெளிச்சமாக்குவோம். வாழ்க்கையை வளமாக்குவோம். மண்டு கருப்பசாமி மற்றும் மண்டுகாளியம்மனின் திருவிழா கட்டக்கூத்தன்பட்டியில் களை கட்டியதை நாமும் கண்டு மகிழ்ந்தோம். கருப்புவின் அருளை பெற கருப்பண்ணசாமியின் சன்னதிக்கு வாருங்கள் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜிமிக்கி ஸ்டுடியோ.